இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan general. இன்றைக்கி இந்த பதிவில் sanipeyarchi யை பற்றி பார்த்துருவோம் ஃப்ரெண்ட்ஸ். முதல்ல sanipeyarchi யை பற்றி மேலோட்டமாக பார்த்துடலாம். சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு மார்ச் 29, 2025 அன்னைக்கு காலையில் 2:31 மணி அளவில் பிரவேசம் பண்ண போகிறாரு. மீனராசியில் சனி பகவான் போகிற காலகட்டம் பிப்ரவரி 22, 2028 ஈவினிங்கில் 7:14 மணிக்கு முடிவடையுது. ஆனால் சனி பகவானின் பஞ்சாங்கங்களின் அடிப்படையில் சனியின் பிரவேச நேரங்களில் கொஞ்சம் மாற்றங்கள் இருக்கும்னு உங்களுக்கு தெரியும். 2025ஆம் ஆண்டு sanipeyarchi தேதிகளை வச்சு பார்த்தோம்னா மார்ச் 28, 2025 9:54 PM மாறுது. மேலும் சனி பகவானின் இந்த பிரவேசம் சுமார் 2.5 ஆண்டு காலம் நீடிக்குது. மற்ற கோள்கள் இலக்கங்களுன்னு ஒப்பிட்டு பார்க்குறது ரொம்ப முக்கியம். மீன ராசியில் மார்ச் 29ஆம் தேதி 2025 முதல் பிப்ரவரி 22, 2028 வரை இருக்க போகுது. இந்த 3 ஆண்டுகள் தோன்றினாலும் சரியான காலகட்டம் ஜூன் 2, 2027 முதல் அக்டோபர் 21, 2027 வரை சனி பகவானின் மீனராசிக்கு செல்லும் அதிசரம் காலம் இருக்குது. அது கொஞ்சம் இடைநீக்கம் செய்யப்படும். மேலும் பார்த்திங்கன்னா சனி பிரவேச காலகட்டங்களை பற்றி பார்த்துருவோம். முதல்ல மீனராசியில் 795 நாட்கள் இருக்க போகுது. மார்ச் 29, 2025 முதல் ஜூன் 2, 2027 வரை அதிசரம் என்ற பெயரில் மேசராசியில் பிரவேசம் பண்ணுற நாட்கள் 141 நாட்கள். ஜூன் 2, 2027 முதல் அக்டோபர் 21, 2027 வரை அதிசரம் காலத்திற்கு பின்னாடி மீனராசியில் இறுதி பிரவேசம் அந்த கால நாட்கள் 124 நாட்கள். அக்டோபர் 21, 2027 பிப்ரவரி 28, 2028 வரை மீனராசியில் சனி பகவான் இருக்கக்கூடிய மொத்த காலம் சனி பகவான் மீனராசியில் மொத்தம் 919 நாட்கள் போகுது. இது சுமார் 2.5 ஆண்டு காலம் இருக்க போகுது. சனி பகவான் மீனராசியில் பிரவேசம் ஆறது ஆன்மீகம் மற்றும் மோட்சம் தொடர்பான ராசியாக இந்த மீனராசி இருக்குது. நீங்கள் முக்கியமான மாற்றங்களை பார்க்க போகிறீங்க.
சனி பகவானின் தாக்கம் பலர் ஆன்மீக பழக்க வழக்கங்களில் அந்த பக்கம் கொண்டுட்டு போயிடும். சில பேர் சைவ உணவு அதை தேடுவாங்க. ஜோதிடம், ஆன்மீகம், யோகா, தியானம் மற்றும் பிற முழுமையான நடைமுறைகளில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றங்கள் இருக்கும். ராகு மற்றும் சனி பகவானின் இணைப்பு மார்ச் 29, 2025 முதல் மே 20, 2025 வரை சவால்களை உண்டாக்குது. அதுக்கு பின்னாடி நிலவர்த்தகம் மற்றும் பங்குச்சந்தைகள் மற்றும் சீராகும். இந்த காலகட்டத்தில் 2025 முதல் 2028 வரை குரு பகவான் பல ராசிகளில் பிரவேசம் பண்ண போகிறாரு. அதில் ரிஷபத்தில், மிதுனத்தில், கடகத்தில், சிம்மத்தில், கன்னியில் இருக்க போகிறாரு. அதிசாரம் காரணமாக அடிக்கடி இடம் மாறுதல்கள் முக்கியமாக முன்கூறுகளை அமோகமாக பாதிக்கும். குரு, சனி, ராகு மற்றும் கேது இந்த கோள்களின் பிரவேசங்கள் கலந்த தாக்கம் உங்களுக்கு ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தும். சனி பகவான் பிரவேசத்தின் போது முன்னறிக்கைகளை 12 கட்டங்களாக பிரித்து ஒவ்வொரு சந்திர ராசிக்கும் விரிவான முன்னறிக்கைகளை இனி பார்க்கலாம். முதல் கட்டம் மார்ச் 29, 2025 முதல் மே 20, 2025 வரை. ரெண்டாம் கட்டம் மே 20, 2025 ஜூலை 13, 2025 வரை. மூன்றாம் கட்டம் ஜூலை 13, 2025 முதல் நவம்பர் 28, 2025 வரை. நான்காம் கட்டம் நவம்பர் 28, 2025 முதல் ஜூன் 1, 2026 வரை. அஞ்சாம் கட்டம் ஜூன் 1, 2026 முதல் ஜூலை 27, 2026 வரை. ஆறாம் கட்டம் ஜூலை 27, 2026 முதல் டிசம்பர் 11, 2026 வரை. ஏழாம் கட்டம் டிசம்பர் 11, 2026 முதல் ஏப்ரல் 13, 2027 வரை. எட்டாம் கட்டம் ஏப்ரல் 13, 2027 முதல் ஜூன் 2, 2027 வரை. ஒன்பதாம் கட்டம் ஜூன் 2, 2027 முதல் ஜூன் 25, 2027 வரை. பத்தாம் கட்டம் ஜூன் 25, 2027 முதல் ஆகஸ்ட் 9, 2027 வரை. பதினொன்றாம் கட்டம் ஆகஸ்ட் 9, 2027 முதல் நவம்பர் 26, 2027 வரை. பன்னிரெண்டாம் கட்டம் நவம்பர் 26, 2027 முதல் பிப்ரவரி 22, 2028 வரை.
மகர ராசி அன்பர்களுக்கு இந்த sanipeyarchi எடுத்துக்கிட்டோம்னா ஒரு மாற்றம் நிச்சயமாக இருக்கும். மீன ராசியில் sanipeyarchi மூன்றாவது வீட்டில் நடக்க போகுது. இந்த பயிற்சி மார்ச் 29ஆம் தேதி 2025 அன்னைக்கு நிகழப்போகுது. மேலும் சனி ஜூன் 3, 2027 வரை மீனத்திலேயே இருக்கிறாரு. சனி உங்கள் ராசி மற்றும் ரெண்டாவது வீட்டை ஆட்சி செய்கிறாரு. ஏழரை சனி காலம் முடிய போகுது ஃப்ரெண்ட்ஸ். நல்ல செய்தி, அதாவது சவால்கள் மற்றும் தடைகளின் காலம் முடிஞ்சிடுச்சு. ஆறுதல் தரும் காலம்.
உங்களுக்கு முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். பல்வேறு அம்சங்களில் குறிப்பிடத்தக்க வளர்ச்சியை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அற்புதமான மாற்றங்கள் மற்றும் அற்புதமான முன்னேற்றங்களுக்கு தயாராக இருந்துக்கிறங்க. பெரிய விஷயங்களுக்கு தயாராகுங்க. உங்கள் உத்தியோகம் மற்றும் தொழிலில் நீங்கள் வெற்றி பார்ப்பீங்க. குறிப்பிடத்தக்க தொழில் முன்னேற்றத்திற்காக சாத்தியக்கூறுகளுடன் புதிய மற்றும் அற்புதமான வாய்ப்புகள் உங்களுக்கு காத்திருக்கு. உங்கள் ஆக்கப்பூர்வமான சிந்தனை பிரகாசமாக இருக்கும். சக ஊழியர்கள் மற்றும் மேலதிகாரிகளின் கவனத்தை ஈர்க்கும். உங்கள் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கலாம். உங்கள் முயற்சிகளை உடனடியாக ஆதரிக்கலாம். எழும் எந்த ஒரு சவால்களையும் தைரியத்துடன் ஏற்றுக்கணும். உங்கள் வலுவான தகவல் தொடர்பு திறன் மற்றும் அர்ப்பணிப்பு முயற்சிகள் உங்களை உத்தியோகத்திற்கு ரொம்ப பெரிய மதிப்பை சேர்க்கும். நீங்கள் எண்ணியபடி தொடர்ந்து வளர்ச்சி மற்றும் முன்னேற்றம் அடையலாம். முந்தைய கருத்து வேறுபாடுகள் மறைஞ்சு அமைதி மற்றும் புரிதல் உணர்வு ஏற்படலாம். குடும்பத்தில் உள்ள பெரியவங்கள்ட்ட அதிக ஆதரவையும் உங்கள் உடன் பிறந்தவர்கள்ட்ட அதிக நேர்மறையான மற்றும் சுமூகமான உறவுகளையும் எதிர்பார்க்கலாம். உங்கள் பிள்ளைகள் உங்கள் கருத்துக்களுக்கு ஆரம்பத்தில் உடன்பட மறுப்பாங்க. என்றாலும் வெளிப்படையான பேச்சு இடைவெளியை குறைக்கும். சிறந்த ஆத்ம துணை கண்டுபிடிப்பது எளிதாக இருக்கும். திருமணத்திற்காக காத்திருந்தீங்கன்னா தனிப்பட்ட வளர்ச்சியில் கவனம் செலுத்தலாம். இலக்குகளை உறுதிப்படுத்தவும் இது ஒரு சிறந்த நேரமாக இருக்குது. இந்த வலுவான அடித்தளம் உங்கள் எதிர்கால உறவுகளை மேம்படுத்தும். திருமணமான தம்பதிகள் அதிகரித்து மகிழ்ச்சி மற்றும் ஆழமான தொடர்பை எதிர்நோக்கலாம். நினைவில் வச்சுக்கிறங்க, எல்லா உறவுகளும் சவால்களும் எதிர்கொள்ளலாம். சோதனைகள் இலையில மோசமான இதயத்துடன் சமரசம் செய்ய விருப்பத்துடன் அனுபவம் இந்த தருணங்களை எதிர்கொள்ள நேர்மறை எண்ணமும் நெகிழ்வுத்தன்மையும் ரொம்ப முக்கியம். கடந்த கால நிதி நெருக்கடிகள் தீர்வுக்கு வரலாம். வரும் மாதங்களில் நிலையான வருமான திட்டத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நீங்கள் உங்கள் ஆசுவாசப்படுத்திக்கிறங்க. உங்கள் முந்தைய கடன்களை நீங்கள் தீர்த்து முடிச்சிருங்க. நிதி ரீதியாக பாதுகாப்பான உணர்வு நீண்ட கால முதலீடுகளை சிந்திக்க உங்களுக்கு வழிவகுக்கும். பிரகாசமான நிதி எதிர்காலத்தை உருவாக்க நீங்கள் விரும்பினா அதை நீங்கள் அடையலாம். பல்வேறு முதலீட்டு திட்டங்களை தேர்ந்தெடுங்க. இந்த காலகட்டம், இந்த நேரம் உங்களுக்கு அமைப்பாக சிறந்ததாக கருதப்படுது. மகர ராசி மாணவர்களாக இருந்தால் படிப்பில் சிறந்து விளங்க இது முக்கியமான நேரமாக பார்க்கப்படுது. இயல்பான நுண்ணறிவும் புதுமையான சிந்தனையும் பிரகாசமாகும். இது உங்கள் சிறந்த முறையில் தேர்ச்சி பெறவும் உங்கள் திறமைகளை திறம்பட பயன்படுத்தவும் உங்களுக்கு அனுமதிக்குது. சிலர் ஆராய்ச்சி படிப்பு துறையில் ஈடுபடலாம். அதில் நீங்கள் வெற்றியும் பார்க்கலாம். தீவிர கவனம் மற்றும் அர்ப்பணிப்பு உங்கள் கல்வியில் புதிய உங்களுக்கு உயரத்திற்கு உங்களை கொண்டுட்டு போகும். வெளிநாடு போய் படிக்கணும்னா அந்த எண்ணம் இருந்தால் கனவுகள் நனவாகும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஆக்கப்பூர்வமாக செயல்படலாம். வெளிநாட்டில் வாய்ப்புகளை தொடர உந்துதலை கொடுக்கும். மருத்துவ தொழிலில் இருந்தீங்கன்னா வெற்றி வாய்ப்பு இருக்குது. நீட் போன்ற சவாலான தேர்வுகளை சமாளிக்க சிறந்த நேரம். மேலும் முதல் முயற்சியிலேயே வெற்றியை அடைவதற்கான வலுவான சாத்தியம் இருக்குது. மகர ராசி என்பவர்கள் இந்த காலகட்டத்தில் உங்கள் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் பார்க்கலாம். கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நீங்கள் சுறுசுறுப்பாகவும் உற்சாகமாகவும் செயல்படுவீங்க. இதுவரை நீங்கள் சந்தித்த உடல்நலக் கோளாறுகளிலிருந்து மீண்டு வருவீங்க. தியானம் மற்றும் யோகா போன்ற பயிற்சிகளை உங்கள் வழக்கத்தில் சேர்த்துக்கணும். இந்த நடவடிக்கைகள் உங்களை நேர்மறையான ஆற்றலுக்கு கொண்டு போகும். எந்த ஒரு நாள்பட்ட நோய்கள் கூட குணமாயிரும். நேர்மறையான நிலையை பராமரிக்கணும்னா மன ஆரோக்கியம் முக்கியம். அதிக சிந்தனை மற்றும் மன அழுத்த சூழ்நிலைகளை தவிர்த்துருங்க. சிறிய செரிமான பிரச்சனைகளும் வரலாம். நீங்கள் குறுகிய காலம் மற்றும் எளிதில் சமாளிக்கக்கூடியதாக இருக்கும். உடற்பயிற்சி நடவடிக்கைகள் மூலம் சுறுசுறுப்பாக இருக்கிறது உங்கள் ஆரோக்கியத்தையும் நல்வாழ்வையும் மேலும் மேம்படுத்தும். ஒட்டுமொத்தமாக இந்த காலகட்டம் குறைந்தபட்ச கவலையுடன் நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்தை உறுதியாக கொள்ளலாம். சிறந்த ஆரோக்கியத்தை தக்க வைக்கணும்னா இந்த பயிற்சி ஏதுவாகத்தான் இருக்குது. பின்னடைவுகள் எதுவும் இல்லை. சனிக்கிழமைகளில் நீங்கள் பரிகாரம் செய்யணும். உடல் ஊனமற்றவர்களுக்கு நீங்கள் உணவு தானம் செய்யலாம். ஒவ்வொரு சனிக்கிழமையும் விநாயகர், அனுமன் மற்றும் சனி பகவான் பிரார்த்தனை செஞ்சு தினமும் ஹனுமான் சாலிசாவை படிக்கலாம் அல்லது கேட்கலாம். சனிக்கிழமைகளில் ஏழைகள் மற்றும் வீடு இல்லாதவங்களுக்கு போர்வைகள் மற்றும் துணிகளை தானம் செய்யலாம். சனிக்கிழமைகளில் மது மற்றும் அசைவ உணவை தவிர்த்திடலாம். நாய்கள், காக்கைகள் மற்றும் பறவைகளுக்கு சனிக்கிழமைகளில் உணவு மற்றும் தண்ணீரை கொடுக்கலாம். முதியோர் இல்லங்களுக்கு தொண்டு செய்யலாம். உங்களுக்கு இந்த சனி பகவானின் பயிற்சி பார்த்திங்கன்னா உங்களுக்கு முற்றிலும் மாற்றத்தை கொண்டு வந்து சேர்க்கும் என்பதில் உறுதியாக இருக்கணும். நீங்கள் கண்டிப்பாக சனி பகவான் நல்ல உயர்வுக்கு வழிவகுப்பார், நோய் நொடிகளை போக்குவாருன்னு சொல்லி இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். வாழ்க வளமுடன். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan general சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.